அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக அறிவியலும் ஃபேண்டசியும் ஒன்றுக்கு ஒன்று முரணான விஷயங்களாக தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த ரெண்டையும் சேர்த்து எது சயின்ஸு எது ஃபேண்டசி அப்படின்னு சொல்லி ஒரு மயக்கம் வர மாதிரியான ஒரு கதை அதுதான் பனிமனிதன். உண்மை சொல்லணும்னா அதெல்லாமே வந்து நம்ம ஃபேண்டசி அப்படின்னு நினைக்கிற விஷயங்களெல்லாம் பரிணாம கோட்பாட்டு அடிப்படையில் உண்மையாக இருக்கலாம். அது ரொம்ப ஆழமான அறிவியல் பார்வையில் பார்க்கும் பொழுது சில உண்மையான விஷயங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்கிற மாதிரியான தகவல்கள் கலந்து பின்னப்பட்ட ஒரு கதை பனிமனிதன். இந்த பனிமனிதன் கதையோட ஒரு சுருக்கத்தை நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதாவது இது எங்கே நடக்குது? இமயமலை பகுதியில் பனிபடர்ந்த பகுதி.
அந்த வழியாக இந்திய இராணுவ வீரர்கள் ஒரு 6 பேர் 2 வழிகாட்டிகளோடு சேர்ந்து நடந்து போயிட்டுருக்காங்க.
போயிட்டே இருக்கும் பொழுது அவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு பெரிய வட்டத்தை பார்க்குறாங்க, ஒரு தடத்தை பார்க்குறாங்க. இது என்ன தடம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இது பனிமனிதனோட காலடி தடம் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த லடாக்ல இருக்க மக்களுக்கு வந்து பனிமனிதன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. அவங்கள வந்து அவங்க வணங்குறாங்க. அப்படி அப்படி சொல்லும் பொழுது இது உண்மையா இல்லை இது வந்து தீவிரவாதிகளோட ஏதோ ஒரு சதியா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அந்த பாத தடங்களை வந்து புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அது வந்து ஆய்வுக்காக போகுது. அதுக்கப்புறம் அடுத்த வந்து நமக்கு இந்த கதையோட பெரும்பகுதி வரக்கூடிய ஒரு தலைமை மாந்தர் பாண்டியன், மேஜர் பாண்டியன். அவர் வந்து லே, அங்கே வந்து லடாக்ல இருக்கக்கூடிய லே பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தலைமையகத்தில் வேலை பார்க்கக்கூடியவர். அவருக்கு இந்த புகைப்படங்கள் அனுப்பப்படுது. இந்த புகைப்படங்கள் உண்மைதானா? இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இது உண்மையிலேயே வந்து காலடி தடமா? அப்படி காலடி தடம்னா அது யாரோடது அப்படின்றத ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து அவருக்கு பணிக்கப்படுது. அப்போ அவர் அதை ஏற்றுட்டு கிளம்புறாரு. இந்த பாண்டியன் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக அந்த கதையில் வர்றாரு. அவர் வந்து ஒரு 30 வயது இருக்கக்கூடிய இளைஞர். அப்போ இந்த மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவராக வந்து இந்த கதையில் காட்டுறாங்க. சின்னமங்கலம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவராக காட்டுறாங்க. அப்போது இந்த பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு துணையாக இருக்கிறதுக்காக ஒரு மருத்துவரை சொல்கிறாங்க. அந்த டாக்டரோட உதவியோட நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏன்னா மலை மேலே போக போக அங்கே அதோட சீதோசனம் எல்லாமே நமக்கு பொருந்தாததாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த மருத்துவரோட உதவியோட போக சொல்கிறாங்க. அப்போ அந்த டாக்டர் பேர் திவாகர். அவர் வந்து இந்த இமயமலை பகுதியில் இருந்து அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றியெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடியவராக இருக்கார். அப்போ அந்த டாக்டர் திவாகரை போய் சந்திக்கிறாரு பாண்டியன். அப்படி போகிறப்போ வந்து இன்னொரு ஒரு விஷயமும் நடக்குது. கிம் அப்படின்ற ஒரு சிறுவனை அவன் சந்திக்கிறான். அதாவது இந்த கிம் அப்படின்ற சிறுவன் அவனை வந்து அந்த பனிமலையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு இந்த தூளி மாதிரி கட்டி தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு போயிடுறாங்க. அவனை போய் ஏன் இவங்க வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவன் வந்து இறந்துட்டானா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். இல்லை இல்லை, அவங்கெல்லாம் வந்து பிசாசோட, அவன் வந்து பிசாசோட குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால கொண்டுட்டு போய் வைக்க போயிட்டோம். ஏன்னா வந்து அவன் வழி தவறி ஒரு நாள் வந்து நாங்கள் ஆடு மேய்க்க போகும்போது வழி தவறி பனிமலையில் ரொம்ப தூரம் போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் வந்து அங்கே அவனுக்கு காய்ச்சல் வந்துருச்சு, நடக்கவே முடியலை, அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் தனியாகவே திரும்பி வந்துட்டான். அப்படி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால வந்து இவன் பிசாசோட குழந்தை, அதனால அவன் இருந்தால் எங்கள் கிராமத்துக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அப்போ இந்த பையனை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் யோசிக்கிறான். அப்போ அந்த பையனை வந்து அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வரான். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியே விட்டுட்டு வந்துடுவாங்க, கழுகுகள் வந்து அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இடத்துல விட்டுட்டு போகிறாங்க. ஆனால் அங்கேருந்து அவன் வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு வரான். கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் அவன் அந்த மருத்துவர் திவாகர் அவரோட சேர்ந்து அவனுக்கு தேவையான மருந்தெல்லாம் கொடுத்து அவனை வந்து குணப்படுத்திட்டு 3 பேருமா சேர்ந்து கிளம்புறாங்க பனிமனிதனை தேடி ஒரு பயணம். இவங்க இருக்கக்கூடிய பகுதியும் பனிமலைகள் தான் அப்படின்னாலும் அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்க்கு போகாத ஒரு இடங்கள், மனிதர்கள் வாழக்கூடிய ஓரளவு வாழ்வதற்கு ஏற்றதாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் அதெல்லாமே இருக்குது. அதுலேருந்து அவங்க கிளம்பி பனிமனிதனை தேடி போகிறாங்க. அப்போ அந்த கிம் அப்படின்றவன் வந்து ஒரு சின்ன பையன், 10 வயது பையன். அவன் வந்து ஒரு புத்த மதத்தை சேர்ந்தவன். அவனை ஏன் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அவன் சொல்கிறான், என்னை பனிமனிதன் தான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தான்னு சொல்கிறான் அவன்கிட்ட விசாரிக்கும் போது. அப்போ அந்த பனிமனிதனை பற்றி அவனுக்கு சில விஷயங்கள் தெரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டிகிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. அப்போ அவங்க அப்படியே நடந்து நடந்து போகிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி இந்த பாத தடம் யாரோடதா இருக்கலாம் அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணும் பொழுது இது வந்து பனிமனிதனோடதா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அந்த இதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமே வச்சுருக்காரு. இது எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க வந்து எந்த பக்கம் போயிருக்கலாம், எந்த திசையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆராய்ச்சி பண்ணுறாரு. அதாவது அந்த பாதத்தடங்கள் எந்த பக்கமாக போகுது அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அவருக்கு வந்து காலையில் இந்த இடத்துல இருந்து இந்த திசையிலிருந்து கிளம்பி வந்து மாலையில் இந்த திசை நோக்கி போகிறதா அந்த பாததடங்கள் அவருக்கு சொல்லுது. ஸோ அதை அந்த திசையை நோக்கி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. அப்படி அவங்க கிளம்பி போகும் பொழுது
பனிமலையில் போகிறதுக்கு தேவையான உணவு, அதுக்கப்புறம் அதற்கான உடைகள் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. பெரும்பாலும் மனிதர்கள் அதிகமாக வந்து செல்லாத ஒரு பகுதியாக தான் அதை பற்றி காமிக்கிறாங்க. அதனால யாருமே போனதில்லைன்றதுனால அதோட அதிகபட்ச வெப்பநிலையை தாங்குற மாதிரி, அதாவது அந்த குளிர்ச்சியை தாங்குற மாதிரியான உடைகளை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அதில் நிறைய அறிவியல் பேசியிருப்பாங்க, என்ன மாதிரி உடை, என்ன உணவு சாப்பிட்றாங்க, இதெல்லாம் அதெல்லாம் எடுத்துட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. போகும்பொழுது அந்த பனிப்பாறையில் எப்படி ஏறுறது, அதுக்கு வந்து எப்படி அவங்க முயற்சி பண்ணுறாங்க, இந்த இடம் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஒரு பயணத்துக்கான ஒரு கைடு மாதிரி தான் இருக்கும்.
அந்த பனிமலையில போனால் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அப்படி போகிறப்போ வந்து ஒரு இரவு ஆயிடுது. அவங்க நடந்துட்டே இருக்காங்க, இரவு ஆயிடுது. மணி வந்து ஒரு 8 மணி ஆயிடுது. ஆனால் இருட்டுனதுக்கான எந்த தடயமுமே இல்லை. அப்பதான் வந்து அங்கே ஒரு அறிவியல் விஷயம் சொல்றாங்க. அந்த பனி வந்து கண்ணாடி மாதிரி இருக்கிறதுனால சூரிய ஒளியை வாங்கி பிரதிபலிக்கிறதுனால அங்கே அவ்வளோ சீக்கிரம் இருட்டாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த நேரத்தை பார்க்குறாங்க. அப்படியே பள பள பளன்னு இருக்கு. அப்போ அங்கே கிம் வந்து யார்ட்டையுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கான். அப்போ கிம்மை பார்த்துட்டு கேட்குறாங்க, ஏன் நீ வந்து இப்படியே அமைதியாக இருக்க, உனக்கு வந்து இந்த இடத்த பார்த்தா பயமா இருக்கா அப்படின்னு சொல்லும்பொழுது அவன் சொல்றான், எனக்கு ஏன் பயமா இருக்கு, இது புத்தரோட மனசு, இந்த பனிமலை அப்படின்றது புத்தருடைய மனது, அதனால அதை பார்க்கல எனக்கு பயம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். சொல்லிட்டு இருக்கையிலே திடீர்னு பார்த்தா அப்படியே வானம் வந்து செவந்து போக ஆரம்பிக்குது. உடனே அவன் வந்து புத்தர் புன்னகை புரிகிறார் அப்படின்றான். அதை பார்த்துட்டு அப்படியே அவன் சொல்றதை கேட்க அங்க இருக்க எல்லாருக்குமே புல்லரிக்குது. நிறைய இடங்கள்ல நமக்கே வந்து இந்த கதையை வாசிக்க வாசிக்க கிம் பேசுற இடங்கள் எல்லாமே வந்து நமக்கும் அப்படி ஒரு உணர்வை தர மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இருட்டிடுது. உடனே அவன் சொல்றான் புத்தர் தூங்கி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து படுத்து ஓய்வு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப மறுநாள் வந்து காலையில எழுந்து கிம் வந்து அவனோட அந்த மூச்சு பயிற்சி உடற்பயிற்சி எல்லாம் செய்யறான். அதுக்கப்புறம் திரும்ப கிளம்பி வர்றாங்க. இப்போ போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு திசையை பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பகுதியை பார்த்தா ஒரு பனி புயல் வரப்போகுது அப்படின்றத அவங்க கணிக்கிறாங்க. அப்போ பனி புயல் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பெரிய மலைக்கு பின்னாடி போய் மறைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல மறைஞ்சிக்கணும் அப்படின்னா சரி ஒரு கூடாரம் போடுவோன்னு போட முயற்சி பண்றாங்க, முடியல. அதுக்குள்ள பனி புயல் வந்துருது. அந்த புயல் வந்து ரொம்ப பயங்கரமா ருத்ர தாண்டவம் ஆடுது. இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை பார்த்த மாதிரி இருக்கு. அந்த இடத்துல ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய பாண்டியன் வந்து அந்த இடத்துல பாரதியாரோட ஒரு பாடலை பாடுறான். ஏன்னா அந்த புயலோட உக்ரம் அதெல்லாம் இடியோசை மின்னல் எல்லாத்தையும் பார்க்கையில அவனுக்கு வந்து ஒரு ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில பாரதியாரோட வெடிபடு மண்டலத்து இடிபல தாளம் போட அப்படின்ற பாடலை வந்து பாடுறாரு. அதுக்கப்புறம் அந்த புயலெல்லாம் ஓஞ்சதுக்கு அப்புறமா டாக்டர் திவாகர் பாண்டியன்கிட்ட கேட்கிறாரு, என்ன பாட்டு பாடின அப்படின்னா, இது எங்களோட தமிழ் புலவர் கவிஞர் பாரதியாரோட பாட்டு அப்படின்னு சொல்லும்போது பாரதியார் பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவங்களுக்கு அப்பதான் கிம்மா கவனிக்கிறாங்க. கிம்கிட்ட எப்ப எதுக்கு எடுத்தாலும் புத்தர் புத்தர்னு சொல்லுவே, இப்ப என்ன உங்க புத்தர் கோவப்பட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவன் சொல்றான், புத்தர் கோவம்லாம் பட மாட்டாரு, புத்தர் வந்து இப்போ நம்மளோட விளையாண்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டே இருக்கும் பொழுது ஒரு பெரிய வானவில் தோன்றுது. வானவில் நமக்கு இங்க தெரிகிற மாதிரி சமதளத்துல தெரிகிற மாதிரி தெரியல, அது ஒரு வட்ட வடிவத்துல தெரியுது அந்த பிம்பம் பிரதிபலிக்கிறதுனால. அப்ப அவன் சொல்றான், இது புத்தருடைய தர்ம சக்கரம் அப்படின்றான். உனக்கு எல்லாமே புத்தர் தானா அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சொல்றான், ஆமா எல்லாமே புத்தர் தான், அழகானது ஆபத்தானது எல்லாமே புத்தர் தான் அப்படின்றான். அதுக்கப்புறம் அப்படியே அவங்க வந்து பயணத்தை தொடர்றாங்க. போகும் பொழுது வழியில மண்டையோடுகள் கிடைக்குது. பழைய மண்டையோடுகள், எலும்புக்கூடுகள், அதில் பெரிய பெரிய மண்டையோடாக இருக்குது, அது உடஞ்சிருக்கு. அது எல்லாத்தையும் எடுத்து ஒட்ட வச்சு பார்க்குறாங்க. அப்போ இது வந்து பனிமனிதனோட மண்டையோடு அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்போ திவாகர் என்ன சொல்றாரு, இந்த மண்டையோடுகளை வந்து இதுவே வந்து லேபாக இருந்துச்சுன்னா நான் இது எல்லாத்தையும் வந்து ஆய்வு பண்ணலாம், இந்த மண்டையோட்டுக்குள்ள சில திரவங்கள் நிரப்பி அதோட மடிப்புகள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணலாம், இங்கே என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறவர் சரி ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அந்த பனிக்கூழெல்லாம் இருக்கும்ல அது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டு அமுக்கி அதை வந்து திரும்ப வெளியே எடுத்து பார்க்கும் பொழுது அந்த மடிப்புகள் எல்லாம் தெளிவாக தெரியுது. அப்போ அதை பார்க்கக்கூடிய அவருக்கு ஒரு பயங்கரமான ஆச்சரியம். அது வந்து நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு மனிதனுடைய மூளையோட அமைப்புல தான் இருக்கு. ஆனா சில பகுதிகளை பார்க்கும் பொழுது சில வேறுபாடுகள் இருக்கிறத பார்க்கறது. அதாவது பேச்சு இருக்கக்கூடிய அந்த பகுதி, மொழிக்கான பகுதி அப்படின்றது நல்லா வளர்ச்சி அடைந்ததா இருக்கு. ஆனா கைகளோட பகுதி வந்து வளர்ச்சி அடையலை. இப்ப மனுஷங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு கைகளை பயன்படுத்த தெரியும், கருவிகள் செய்ய தெரியும், நம் மொழியையும் கையாள தெரியும். ஆனா அவங்களுக்கு அதுல ஒரு குறைபாடு இருக்கிறதா அவர் உணர்றாரு. சரி, நம்ம இன்னும் பார்த்தோம்னா நமக்கு இது புரியும், தெளிவா புரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பயணம் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அப்போ இவங்க அதை பத்தி பேசிட்டு வருவாங்க. எப்படி வந்து மனுஷனோட நாகரிகத்துல ரெண்டு அடிப்படையான விஷயங்கள், ஒன்று வந்து மொழி, இன்னொன்று கை. அதுல ஒன்று அவங்களுக்கு இருக்கு, இன்னொன்று அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது அந்த இடத்துல டார்வினோட கோட்பாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிட்டு வரும்பொழுது மனுஷன் அந்த நிறைய உயிரினங்கள் இருக்கு, அதுல மனிதனுக்கு தான் வந்து முன்னேறி போகணும், பரிணாமத்துல அடுத்த நிலையை நோக்கி போகணுன்ற ஒரு துடிப்பு வந்தது, அதனாலதான் எல்லா வளர்ச்சிகளுமே அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு போகும்பொழுது கிம் அந்த இடத்துல சொல்லுவான், அதனாலதான் மனுஷனுக்கு கவலையும் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்ப அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் பரிணாம கோட்பாடு அறிவியல் சார்ந்து பேசுவாங்க, கிம் வந்து புத்த மத கோட்பாட்டு அடிப்படையில பேசுவான். அப்படியே போயிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு இடத்துல அப்படியே கண்ணெல்லாம் கூசும். என்னடா கண்ணு கூசுது அப்படின்னு பார்த்தா ஒரு நீல நிற ஒளியில் அந்த இடமே வந்து பரவி இருக்கிற மாதிரி இருக்கும். என்னன்னு பார்த்தா அங்க ஒரு பெரிய நீல நிற வைரம் இருக்கும், பெருசா ரொம்ப பெரிய அளவுல இருக்கும். அதை பார்த்த உடனே பாண்டியனுக்கு வந்து அப்படியே ரொம்ப உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிடுவான். இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வைரம்னு சொன்னோடனே எப்படி இந்த இடத்துல வந்திருக்கும், அது இவ்வளோ பெருசா வந்திருக்கும் அப்படின்ட்டு அந்த வைரம் எப்படி உருவாகுது, வைரம் எப்படி ஒளி வீசுது, இந்த அறிவியல் கருத்துக்கள் எல்லாமே அதுல வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறமா அந்த நம்ம மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பான ஆசை இருக்குல்ல, ஐயோ வைரம் அது எவ்வளோ விலை போகும் அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிடுவான் பாண்டியன். இப்போ சொல்லுவான், வாங்க உடனே போய் கீழே போய் தேவையான ஏற்பாடோட வருவோம், நம்ம இந்த முழு வைரத்தையும் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முழுசாலாம் எடுத்துட்டு போக முடியாது, வேணும்னா இதுல ஒரு பகுதியை வெட்டி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அவனுக்கு அறிவுரை கொடுக்குறாரு. ஒரு சின்ன மருந்து வச்சு வெடிக்க வச்சு அதை எடுக்கலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த பனியை பிளக்கிறதுக்கான சுத்தியல் வச்சிருப்பாங்க, பனி கோடாரி வச்சிருப்பாங்க, மன்னிக்கணும் கோடாரி. அந்த கோடாரியை வச்சு அவங்க வந்து வெட்ட முயற்சி பண்ணுவாங்க. கோடாரி தான் உடஞ்சி போகும், வைரத்தை வெட்ட முடியாதுன்னா நமக்கு தெரியும் வைரத்தை அவ்வளோ எளிமையாக வந்து வெட்ட முடியாதுன்றது. அதுக்கப்புறம் வைரத்தை அறுக்க வந்து வைரத்தை பயன்படுத்துறது, இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு அப்புறமா வந்து அதை வந்து குண்டு வச்சு வெடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சில திரவங்களை பயன்படுத்தி அதை செய்யலாம் அப்படின்ற முயற்சியை வந்து அவர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அது எவ்வளோ தப்பான ஒரு விஷயம் அப்படின்றது புரியும். ஆக்சுவலாக பாண்டியனுக்கு அந்த வைரத்தை விட்டுட்டு வர மனசே இருக்காது. அப்போ கிம்மை பார்த்துட்டு நீ என்ன இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லும்போது கிம் சொல்லுவான், புத்தர் வந்து நம்மளை சோதிக்கிறாரு, நம்ம வந்து இந்த சோதனையை வந்து வெல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்மை புத்தர் சோதனை செய்து பார்க்கிறார், அதை நாம் தொட்டால் புத்தரின் அருளை இழந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான் கிம். அந்த இடத்துல தான் வந்து டாக்டருக்கும் தப்பு அப்படின்றது புரியுது. இதுல நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. எதை நோக்கி போகணுமோ அதை நோக்கி தான் நம்ம போகணும். நம்மளோட குறிக்கோள் வந்து பனிமனிதனை தேடுறது தான், வைரத்தை எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஸோ அப்பயும் உனக்கு மனசே இருக்காது, ஐயோ வைரத்தை விட்டுட்டு வரதானே வான்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுவாங்க. வேற போக மனசே இல்லைனாலும் அவன் வந்து ஓகே போவோம் அப்படின்ட்டு போறான். போற வழியில அவங்க ஒரு குகையை பார்க்கிறாங்க. அந்த குகையிலிருந்து அவங்க வந்து உள்ளே போய் வெளியே வர்றாங்க. ஏன்னா அப்படி அப்படியே வந்து ஒரு ஒரு வழியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு இடத்துல வந்து தங்குறாங்க கூடாரம் போட்டு, ஏன்னா இரவாயிடுது. அப்படி கூடாரம் போட்டு தங்கி அவங்க தூங்கும் பொழுது பாண்டியனுக்கு ஒரு கனவு வருது. ஒரு நீல நிறமான ஒரு வைரம், அதை அவன் எடுக்க போகும் பொழுது அந்த வைரம் முழுக்க நீல நிறமா இருந்ததெல்லாம் தண்ணியா மாறிடுது. அதுக்குள்ள அவன் மூழ்கி போயிடுறான். அதுக்கப்புறம் மூழ்கி அதுல வந்து அவன் வெளியே வர முடியாத ஒரு சூழல்ல இருக்கிற மாதிரி ஒரு கனவு. சட்டுன்னு அவன் கண்ணை முழிச்சு பார்க்குறான். கண்ணை முழிச்சு பார்க்கும் பொழுது அது கனவு அப்படின்றது தெரியுது. ரொம்ப பயங்கரமான ஒரு கனவா அவன் நினைக்கிறான். அதை கிம் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கான். உடனே வேகமா எந்திரிச்சு அவன் வெளியே வந்து பார்க்கும்பொழுது அவனுக்கு ஒரு பயங்கரமான அதிர்ச்சி காத்திருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க தூங்கும் போது இருந்த இடத்துல இப்ப இல்லை, அவங்களோட கூடாரம் வந்து வேற இடத்துல எடுத்து கட்டப்பட்டிருக்கு. பார்த்தா அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பனி புயல் அடிச்சிருக்கு. அப்படியே பனி வந்து கொட்டி, அவங்க எங்க கூடாரம் போட்டிருந்தாங்களோ அந்த இடத்துல பனி கொட்டி இருக்கு. இப்போ வேற யாரோ அவங்கள வந்து அங்கிருந்து எடுத்து கொண்டு போய் வச்சிருக்காங்க. எடுத்து ஒரு கூடாரத்தோட கொண்டுட்டு போய் வேற இடத்துல வைக்கணும் 3 பேரையும் சேர்த்து அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. அப்ப அதை பனிமனிதன் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்றத அவங்க உணர்றாங்க. அப்ப அவங்க பார்க்கும் பொழுது அந்த அந்த அவங்க கட்டி இருப்பாங்கல்ல கூடாரத்தை, அந்த கட்டி இருந்த முடிச்சு வந்து சரியா போட தெரியாம ஒரு மாதிரி சுத்தி வச்ச மாதிரி இருக்கு. அப்ப அவனால அந்த கையை பயன்படுத்த முடியாது அப்படின்னு அவங்க இது பண்ணாங்கல்ல, அந்த விஷயத்தையும் வந்து அது வந்து நிரூபிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அங்கிருந்து அவங்க கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது ஒரு இடத்துல வந்து ஆறு போற மாதிரி இருக்கு. முதல்ல வந்து அது அந்த பகுதி எப்படி இருக்குன்னா ஒரு உறைந்த பகுதியா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கூழானது மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் போக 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 ஒரு வெந்நீர் ஊற்று இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே போய் அவங்க நல்லா குளிக்கிறாங்க. ஏன்னா பனிமலையில குளிக்கிறது அப்படின்றதே இல்லை, அவங்க கிளம்புனதுலேருந்து குளிக்கவே இல்லை. அதனால ரொம்ப சந்தோஷமா போய் அதில் ரொம்ப நேரம் குளிக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அதுல இருந்து அவங்க வெளியே வர்றாங்க. வெளியே வந்து பார்த்தா அங்க வந்து 2 பௌத்தர்கள் இருக்காங்க, பௌத்த துறவிகள். அவங்கள பார்த்தோன்னே நீங்க இங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இவங்க வந்து தங்களை அறிமுகப்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி பனி மனுஷனை பத்தி நாங்க ஆராய்ச்சி பண்ண வந்திருக்கோம்னு. அவங்க வந்து நாங்க எங்களுடைய லாமாவை தேடி வந்திருக்கோம், அதாவது புத்த மத தலைவரை தேடி வந்திருக்கோம், திபெத்ல இருந்து வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரை நீங்க இங்கே எப்படி தேடுவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களோட லாமாக்கு வந்து 140 வயசு ஆயிடுச்சு, அவர் தான் எங்களை வந்து இங்கே அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒரு இடம் சொல்கிறார், இந்த இடத்துல தாமரையோட எங்களோட அடுத்த லாமா வந்து வருவார், அவரை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட வயசுமே அவங்கள பார்க்க ரொம்ப இளைஞர்கள் மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு வயசு வந்து 90 வயசுக்கு மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து இவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அவங்களுடைய அந்த தியான முறைகளால் அவங்க உடல் வந்து அப்படி வலுவாக இருக்குது, அந்த விஷயங்களெல்லாம் அங்கே சொல்கிறாங்க. கடைசியில் அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் எங்களுக்கும் வந்து இந்த பனிமனிதனை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனிமனிதனை பற்றி சொல்கிறாங்க. அதாவது இந்த உலகம் வந்து அழிந்து போகக்கூடிய காலம் வரும் பொழுது, இங்கே எல்லா இடமும் வந்து கெட்டதாக பரவி இருக்கும் பொழுது, இந்த உலகம் அழிஞ்சதுக்கப்புறம் இந்த உலகம் வந்து நல்லபடியாக உயிர்த்தெழுந்து வர்றதுக்காக நல்ல எந்த குறையும் இல்லாத கரைகளே படியாத மனுஷங்களை வந்து கடவுள் வந்து ஒரு இடத்துல சேமிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் புத்த மதத்தில் நம்புகிறோம், அவங்க இந்த இமயமலையில் வாழ்றாங்கன்னு நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கு அதே மாதிரி இருக்கக்கூடிய அவங்களோட ஒரு முறையையும் சொல்கிறாங்க. அதாவது அவங்க திபெத்தில் வாழக்கூடிய மக்கள் விவசாயம் நடக்கும் இல்லையா, அப்போ அறுவடை முடிஞ்ச உடனே நமக்கு இங்கே கலசம் சொல்லுவாங்க இல்லையா, கலசத்தில் கோவில் கலசத்தில் நெல்மணிகளை சேர்த்து வைக்கிறது, அந்த மாதிரி ஒவ்வொரு முறை விவசாயம் முடியவுமே வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு இருக்கிறதுல நல்ல தானியங்களை போட்டு அதை வந்து கட்டி மேலே கொண்டுட்டு போய் ஒரு பனிமலையில் உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க. மொத்தமாக ஒரு முறை எல்லாமே அழிஞ்சு போகக்கூடிய சூழல் வரும் பொழுது அதை எடுத்து பயன்படுத்துறதுக்காக அது சேமித்து வைக்கப்படும். அது மாதிரி சேமித்து வைக்கப்பட்டவர்கள் இந்த பனிமனிதர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல புத்த மத கருத்துக்கள் எல்லாம் வருது. அப்புறம் அவங்க வந்து நீங்க வந்து அவங்கள வந்து நாங்கள் யதி அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்க அவங்கள பாக்குறது பாருங்க, நாங்கள் வந்து எங்கள் லாமாவை தேடுறோம் அப்படின்னு பாண்டியன் வந்து கொஞ்சம் ஒரு துடுப்பான ஆளாக தான் இருப்பான்.
அந்த பௌத்த துறவிகள் சொல்லுவாங்க, நீங்கள் போகக்கூடிய இடத்த வந்து கடலை கடந்து அதுக்கப்புறம் வந்து நெருப்பு ஆற்றை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவன் சொல்லுவான், நம்ம கூட அதை செஞ்சிடலாம், ஆனால் இவங்க வந்து இந்த பனியில் லாமாவை தேடி வந்திருக்காங்க, இங்கே மனுஷங்களே இல்லை, இங்கே எப்படி அவங்களோட மகாலாமா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேலியாக தான் அவங்கள அணுகுவான். அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. கிளம்பி இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கும். அவங்க ஒரு மலை பகுதியில் ஏறி இறங்கும் பொழுது அங்கே ஒரு கடல் உறைந்து போய் இருக்கிறத பார்ப்பாங்க. அதுக்கு கீழே மீன் இருக்கும், இந்த மாதிரி உயிர்கள் எல்லாம் அப்படியே கீழே இருக்கிறத பார்ப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அவங்களுக்கு, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் சில உயிர்கள் வந்து ஒரு மாதிரி பரிணாம வளர்ச்சி அடையாமல் வந்து வித்தியாசமான தோற்றத்தில் இருக்கிறதையும் அவங்க பார்ப்பாங்க. அப்படியே வந்து பாம்பு தண்ணிக்குள்ளே கடலுக்குள்ளே ஊர்ந்து போகிற மாதிரி, மீன்கள் ஊர்ந்து போகிற மாதிரி, அதெல்லாம் அப்படியே உறைஞ்சு போய் இருக்கிற மாதிரி அவங்க பார்ப்பாங்க. அப்போ தான் வந்து நமக்கு இமயமலை பகுதி எப்படி உருவானது இந்த விஷயம்லாம் பேசுவாங்க. அங்கே ஏற்கனவே வந்து கடல் இருந்த பகுதி மேடாகி வந்தது அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த நிலத்தட்டுகளோட மாற்றங்களால் நிகழ்ந்த மாற்றத்தை பற்றிலாம் பேசிட்டு இடையில இருந்த ஒரு பகுதி அப்படியே கடலாகவே வந்து இருந்திருக்கு, அது பனியால் உறைந்து உறைந்து இப்படி ஆயிருக்கு அப்படின்றத பேசுகிறாங்க. அங்கே கால்கள் இருக்கக்கூடிய திமிங்கிலத்தெல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா திமிங்கிலம் ஒரு பாலூட்டி வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அது முன்னாடி நிலத்தில் இருந்திருக்கணும், அது கடலுக்கு போனதுக்கப்புறம் இப்போ பரிணாம மாற்றத்தில் அதுக்கு கால் இல்லாமல் போயிருக்கணுன்ற விஷயத்த பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க
அந்த பகுதியெல்லாம் கடந்து வரும்பொழுது ரொம்ப அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா நீரில் வேற அவங்க சுடு தண்ணியிலலாம் குளிச்சிருக்காங்க இல்லையா, அதனால இப்போ ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டே இருக்கையில பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் சிலர் நடந்து வருவது தெரியுது. ஐயோ யாரோ நடந்து வர்றாங்க, இந்த பகுதியில் யார் வர்றாங்க, சரி நம்ம போவோம் அப்படின்ட்டு மனிதர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமா அவங்கள நோக்கி போகிறாங்க. போயிட்டே இருக்கும் பொழுது பார்த்தா கொஞ்ச நேரம் ஆக ஆக அவங்களுக்கு விஷயம் புரியுது, நம்மளை நோக்கி நடந்து வர்றவங்க இவங்க போகும்பொழுது அவங்களும் இவங்களை நோக்கி வர்றாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்மளை நோக்கி நடந்து வர்றவங்க பக்கத்துல போக போக தெரியுது அது மனுஷங்க இல்லை, முதலைகள் அப்படின்றத. முதலைகள் வந்து கால் நமக்கு 4 கால்களால் ஊர்ந்து வர்றதுதான் நம்ம பார்ப்போம். அதுல 2 கால்களை ஊனி விழுந்து நிற்குது அந்த முதலை. அது இவங்களை நோக்கி ஓடி வருது. அதுக்கப்புறம் தான் இவங்க ஐயோ நம்ம பெரிய ஆபத்துல மாட்டியிருக்கோன்றதை புரிஞ்சுட்டு அவங்க வளைஞ்சு வளைஞ்சு போகணும், அப்பதான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாரு. ஏன்னா ஓணான்கள் வந்து சாரி முதலைகள் வந்து நேராக ஓடும், இங்க வளைஞ்சு வளைஞ்சு போங்க அப்படின்றாங்க. அது அப்படியும் அவங்க போய் அவங்களால ஓட முடியலை. ஏன்னா ஏற்கனவே அவங்க பசி ரொம்ப எனர்ஜி எல்லாம் இழந்திருக்காங்க. அப்போ ஒரு எப்படி இதிலிருந்து தப்பிக்க போறோம்னு பயந்து போயிருக்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு சத்தம், யாரோ பிளிர்றது மாதிரி உருமுறது மாதிரி ஒரு சத்தம். அந்த சத்தத்தை கேட்ட உடனே இந்த முதலைகள் எல்லாம் பயந்து பின்வாங்கி ஓட ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த சத்தம் எங்க இருந்து வருது அப்படின்னு பாக்குறாங்க. அங்க ஒரு பெரிய பனிமனிதன் நின்றுட்டு இருக்கான். இவங்க யாரை தேடி வந்தாங்களோ அவன் அங்க நிக்கிறான். அவங்க அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அவன் அவங்க முன்னாடி ஒரு பெரிய பழத்தை ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு வாயை காட்டுறான், எடுத்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு அவன் போயிடுறான். அதுக்கப்புறம் அவங்க அதை எடுத்து சாப்பிட்றாங்க. அது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு பழமா இருக்கு, ரொம்ப சுவையா இருக்கு, அமிர்த மாதிரி இருக்கு. அதோட அதை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு ஏதோ ஒரு எனர்ஜி கூடுன மாதிரி அவங்க உணர்றாங்க. ரொம்ப சந்தோஷமா சரி நம்மளை வந்து பனிமனிதன் காப்பாற்ற முயற்சி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அவங்க தேடி பயணம் திரும்ப தொடருது. அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி பனிமனிதன் போயிட்டான். அப்போ இவன்கிட்ட எந்த வழியா வந்தான் எல்லாத்தையும் கேட்டு அவங்க அந்த பயணத்தை வந்து தொடர்றாங்க. அப்போ அந்த பனிமனிதனோட முக அமைப்பு, அவன் ஏன் இப்படி இருக்கான், இது எல்லாமே அந்த இடத்துல அறிவியல் கருத்துக்கள் எல்லாம் நிறைய பேசுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் போகும் பொழுது ஒரு இடம், அந்த இடத்துல வந்து ஒரு வட்டமான பனிமலைக்கு நடுவுல இவங்க அப்படியே போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு உயரமா ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு பக்கத்துல பறவைகளோட சத்தம் கேட்குறாங்க. இந்த இடத்துல எப்படி பறவைகள் இருக்க முடியும், இது பனிமலையாச்சு அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு அவங்க ஏறி போகும் பொழுதுதான் அவங்களுக்கு வந்து
தெரியுது அந்த பகுதி அப்படியே வந்து பெரிய பனிமலை, அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடம் வந்து அப்படியே குழி மாதிரி இருக்கு. அதுக்குள்ள ஒரு பெரிய அடர்ந்த காடு இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அதாவது வெளியே அந்த பனிமலை வெளிப்பகுதி எல்லாமே பனியா இருக்கு, உள்பகுதி வந்து பனி இல்லாம இருக்கு. அங்க ஒரு பெரிய அடர்ந்த காடு. அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்ப டாக்டர் வந்து அதை விளக்குறாரு. எரிமலை வெடிப்புனால இந்த இடத்துல வந்து ஒரு வெடிப்பு ஏற்பட்டு அதனால இது குழி மாதிரி ஆயிருக்கு. இந்த இடம் வந்து அப்படி குழிவானதுனால அது வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய பனி எல்லாமே வந்து ஒரு ஆடி குழியாடி இருக்குல்ல அது மாதிரி செயல்பட்டு ஒளியை வாங்கி உள்ள கொடுக்கும் பொழுது அங்கே ஏற்கனவே அந்த எரிமலை சாம்பல் அது ரொம்ப
உரம் மாதிரி தானே சொல்றாங்க. அதனால அந்த பகுதியில வந்து இப்படி ஒரு அடர்ந்த வெப்பமண்டல காடு உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாரு. அதுக்கப்புறம் இதுக்குள்ள எப்படி இறங்குறது அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும் பொழுது அவங்க அப்படியே சறுக்கிட்டு அந்த பகுதியில போய் விழுறாங்க. விழுந்தா அப்படியே பச்சை பசேல்னு இருக்கு அந்த பகுதி. அது மேல அவங்க நடந்து போறாங்க. அவங்க கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் உணர்றாங்க, அவங்க வந்து நடந்து ஒரு இடத்துல வந்து அவங்க கால் வந்து எதுக்குள்ளேயோ போற மாதிரி இருக்கு. அந்த இடத்துல தான் அவங்க உணர்றாங்க, அவங்க நடந்து போயிட்டு இருக்கிறது மரங்கள் மேல, தரையில இல்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு அப்படியே மரங்கள் வந்து அடர்ந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஒரு வழியில அவங்க கீழே இறங்கி போறாங்க. போனதுக்கு அப்புறம் பார்த்தா அது வந்து வேற ஒரு உலகமா இருக்கு. முழுக்க எல்லாமே மாறுபட்டு இருக்கு அந்த பகுதியில. பார்த்தா ஒவ்வொரு உயிர்களும் வித்தியாசமா இருக்கு. நம்ம இங்க பார்க்கக்கூடிய உயிர்களாவே இல்லை. ஒரு உயிர் பறந்துட்டு இருக்கு, பச்சை கலர்ல இருக்கு. இது என்ன பச்சை கலர்ல இருக்கு அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு காக்காயா இருக்கு. மயில் சிகப்பு நிறத்துல இருக்கு. நிறைய உயிர்களுக்கு வந்து கால்கள் வந்து குரங்கு கால்கள் மாதிரி இருக்கு. அப்புறம் ரெக்கைகள் இருக்கு. எரும மாடு வந்து ரெக்கை இருக்கு, கால் குரங்கு காலா இருக்கு. அது வந்து மரத்து மேல கால் வச்சு இலைகளை வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா குதிரைகள் வந்து மரத்து மேல ஏறி போய்கிட்டு இருக்கு. இப்படி எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அந்த இடத்துல பரிணாமம் சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. எப்படி வந்து உயிர்கள் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி சில உறுப்புகள் நம்மள்ட்ட இருக்கு, சில உறுப்புகள் இல்லாம போகுது அப்படின்ற விஷயம் எல்லாம் வந்து நிறைய பேசுவாங்க. பரிணாம கோட்பாடு சார்ந்த விஷயங்களை ரொம்ப எளிமையா சொல்றதுக்கு அந்த பகுதி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சயின்ஸ் ஃபேக்ட்ஸை பேசுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்களாம் படிச்சா அது ஒரு ஆர்வத்தை தூண்டும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கே இருக்கும் பொழுது பனிமனிதன் அவங்கள ரிசீவ் பண்ணுவாங்க. இவங்க பனிமனிதன் நம்மளை பார்த்தா என்ன பண்ணுவான்னு பயப்படுவாங்க, ஒன்றுமே பண்ண மாட்டான். அதுக்கப்புறம் அவங்க பனிமனிதர்களோட பழக ஆரம்பிப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய கூட்டம் அந்த நிறைய மனிதர்கள் பனிமனிதர்கள் இருப்பாங்க. அவங்களோட கிம் வந்து ரொம்ப இணக்கமாக சேர்ந்துருவான். அவங்கள பார்த்த உடனே வந்து அவன் போய் வணங்குவான். அவன் வணங்குறதே எப்படி இருக்கும்னா, அவங்க வந்து அவங்களோட புத்த மத குருக்களை வணங்குற மாதிரி வணங்குவான். இவங்களுக்கு ஏன் இவன் இப்படி வணங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமா இருக்கும். அதுக்கப்புறமா கிம் வந்து அவங்களோட ரொம்ப இயல்பா பழக ஆரம்பிச்சிருவான். அதாவது அவங்களோட கூட்டமே எப்படி இருக்கும்னா, அந்த வண்டுகள் எல்லாம் ஒரே மாதிரி கத்தும் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்க ஒரே மாதிரி பேசிப்பாங்க. அதாவது அவங்க பேசிக்கிறாங்களா பாடுறாங்களானே புரியாது. இன்னொன்னு எல்லாருமே வந்து ஒரே மாதிரி செயல்படுவாங்க, பேசிக்காமலே ஒரே மாதிரி செயல்படுற மாதிரி இருக்கும். அப்ப டாக்டர் வந்து அதை விளக்குவாரு. அதாவது அவங்க எல்லாரும் வந்து ஒரு கூட்டு மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களோட கூட்டத்துக்குள்ள இவங்க ரெண்டு பேராலையும் போக முடியாது. பாண்டியனாலேயோ இல்ல டாக்டராலேயோ வந்து அந்த கூட்டத்துக்குரிய மொழியோட வந்து இணங்கி போக முடியாது. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஆனா அது கிம்க்கு நல்லா புரியும். கிம்மா கூப்பிட்டு கூட அவங்க கேட்பாங்க, இவங்க என்ன சொல்றாங்க, நீ என்ன நினைக்கிற அப்படின்னா, அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா எனக்கு எல்லாமே தெரியுற மாதிரி நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறமா அவங்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு வவ்வால், அந்த கிம் அவங்களோட பழகிட்டு இருக்கான். வவ்வாலில் வந்து ஏறி, வவ்வால் ஒன்று வரும், அது மேலே ஏறி அவங்க பறந்து போவாங்க. பறந்து மேலெல்லாம் போய் பார்த்துட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒவ்வொன்றையா போய் பார்த்து ஏதோ புது விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி சுற்றி பார்க்குற மாதிரி வந்து பாண்டியன் பார்த்துட்டு இருப்பான். அந்த நேரத்தில் கிம் வந்து சொல்லுவான், நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாண்டியன் வந்து நான் எதையுமே பார்த்து முடிக்கல, இன்னும் நிறைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது டாக்டர் சொல்லுவார், நீ எவ்வளோ பார்த்து முடித்தாலும் இங்கே இருக்க எதையுமே உன்னால் பார்த்து முடிக்க முடியாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம இங்கே இருக்கிறதுன்றது அவங்களுக்கு நல்லதில்லை, நம்மளால் இங்கே இயல்பாக இருக்க முடியாது, அவங்களுடைய இயல்பு நம்மளால் மாறிடக்கூடாது அப்படின்னு டாக்டர் கூப்பிடுவாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் கிம்கிட்ட கேட்பாரு, உண்மையை சொல்ல, இங்கே வந்து நாங்கள் வரும்பொழுது பனிமனிதர்கள் எங்களை வரவேற்றாங்க, நாங்கள் வர்றதை விரும்பினாங்க, ஆனால் அது எங்க ரெண்டு பேருக்குமான விருப்பமா தெரியல, ஒன்னா அவங்க பார்க்க விரும்பினதா தான் தெரிஞ்சது, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும் பொழுது கிம் சொல்லுவான், உண்மைதான், ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன் என்னைய வந்து பனிமனிதன் காப்பாத்தினாருன்னு, ஆனால் உண்மை என்ன அப்படின்னா என்னை அந்த இடத்துல விட்டுட்டு போக சொல்லி பனிமனிதன் என்னை கூட்டிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் கட்டளை போட்டான், அதனாலதான் அவங்க விட்டுட்டு போனாங்க. நான் ஏற்கனவே இங்கே வந்து இவங்களோட வாழ்ந்தேன், ஆனால் என்னால் எனக்கு அம்மா ஞாபகம் வந்துருச்சு, என்னால் இங்கே இருக்க முடியலை, அதனால தான் நான் திரும்பி போனேன். ஆனால் நான் திரும்பி போனதுக்கப்புறம் பனிமனிதன் வந்து கோவப்பட்டுருவான், அதனால வந்து எங்கள் ஊருக்கே அழிவு வரும்னு நினச்சி தான் என்னை திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அப்போ பனிமனிதர்கள் இங்கே அவன் வர்றதை விரும்புகிறாங்க அப்படின்றது வந்து புரியும். ஆனாலும் நம்ம இங்கே இருக்க வேணாம், கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்ச உடனே அவங்க ஏற்கனவே பார்த்தாங்க இல்லையா, அந்த வவ்வால் பெரிய சைஸ்ல அந்த வவ்வால் வந்து பறந்து வருது, அது மேலே அவங்க ஏறி உட்கார்ந்த உடனே அந்த வவ்வால் வந்து அங்கே பறந்து போய் அந்த காட்டுக்கெல்லாம் தாண்டி அந்த பனிமலையில கொண்டுட்டு போய் அவங்கள விட்டுடுது. அப்போ அவங்க அங்கே இறங்குறாங்க. இறங்குனதுக்கு அப்புறமா அவங்க வந்து அவங்க கொண்டு வந்த பையில நிறைய பொருட்கள் இருக்கு, அதாவது மூலிகைகள், அதுக்கப்புறம் பூக்கள், இங்கே எதுவுமே கிடைக்காதுன்னு அங்கேருந்து நிறைய அள்ளிட்டு வராங்க. பார்த்தா வெளியே வந்த உடனே எல்லாமே கெட்டு போயிடுது. அப்போ எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்கான் பாண்டியன். அப்படி போட்டுட்டு இருக்கும் பொழுது அதுல இருந்து ஒரு பூ இருக்கு, அதை எடுத்து அது நல்லா இருக்கு அப்படின்றதுனால அதை கிம் கையில கொடுக்குறான். கொடுத்துட்டு அப்படியே அவங்க நடந்து வரும்பொழுது பார்த்தா ரெண்டு லாமாக்களை அவங்க ஏற்கனவே சந்திச்சாங்களா, அந்த ரெண்டு லாமாவும் இவங்களை பார்த்து நேராக வந்து கிம்மோட காலில் விழுந்து வணங்குறாங்க. அப்பதான் கவனிக்கிறாங்க, அவன் கையில பாண்டியன் எடுத்து கொடுத்த பூ வந்து ஒரு பொன்னாலான தாமரை பூ. அதை பார்த்த உடனே அவங்க காலில் விழுந்து வணங்குறாங்க லாமா ரெண்டு பேரும். அப்ப நீங்க தான் எங்களோட லாமாவா இருக்கணும், அந்த பொறுப்பை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னோட கடமையா நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிம் சொல்லுவான். இவங்களுக்கு பார்த்துட்டு பயங்கர ஆச்சரியமா இருக்கும். அதுக்கப்புறம் அவனோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார் டாக்டர். அவங்க வந்து அவங்களோடய கிளம்பிடுவாங்க. அதாவது கிம் வந்து அந்த ரெண்டு லாமாவோட சேர்ந்து கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறம் திரும்பி வரும் பொழுது பாண்டியன்ட்ட வந்து சரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிம் சொல்லுவான். அதோட இவங்க கிளம்பி வந்துருவாங்க. அங்கிருந்து அவங்க கிளம்பி வருவாங்க. வரும்பொழுது ஒரு பீடம் தெரியும். அந்த இடத்துல ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி இருக்கும், குழி ஆடி மாதிரி. அதுல இருந்து பார்க்கும் பொழுது அந்த பனிமனிதர்கள் வாழ்றாங்க இல்லையா, அந்த பகுதியோட ஒரு தலைகீழ் பிம்பம் மாதிரி, அந்த பிம்பம் அங்க விழுகிற மாதிரி அந்த இடம் இருக்கும். ஒரு பெரிய பீடம் இருக்கும், அது பக்கத்துலேயே ஒரு கோவிலும் இருக்கும், புத்தர்களோட கோவில். அதுக்குள்ள போய் அவங்க வந்து அதை பார்ப்பாங்க. பௌத்தர்களோட அந்த இடத்த வந்து சுத்தி பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்தா அங்க வந்து பௌத்த பிட்சுக்களும் இருப்பாங்க. அப்ப அவங்க அங்க தங்க சொல்லுவாங்க. அப்ப அங்க இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் திரும்ப கிளம்புறப்போ வந்து பேசிக்குவாங்க, என்ன பண்ணலாம், எப்படி போய் இதெல்லாத்தையும் சொல்றது அப்படின்னு பேசும்பொழுது டாக்டர் சொல்லுவாரு, இதை நீ யார்ட்டையுமே சொல்லாத, இதை அப்படியே விட்டுடுன்னொன்னே கோவம் வந்துடும் பாண்டியனுக்கு. எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கோம், இதை யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு நீங்க சொல்றீங்க ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா இங்க வந்து பாண்டியன் சொல்லுவான், எல்லா அறிவியல் வளர்ச்சியும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாம் கிடைக்கும், ஆனா வந்து அவங்க அவங்களா இருக்க முடியாது. பனிமனிதர்கள் வந்து ஒரு காட்சி பொருளா மாறிடுவாங்க. இந்த காட்டுல இருக்க பொருட்களை வந்து மனிதன் தன்னுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்துறதுக்காக எடுத்துட்டு போக ஆரம்பிப்பாங்க. அந்த பனிமனிதர்களை அவங்களா வாழ அனுமதிக்க மாட்டாங்க. நம்மளோட அந்த தேவையில்லாத பேராசை அவங்கள வந்து அவங்களுடைய இயற்கை சூழலை, அவங்களோட வாழ்க்கையை கெடுத்துரும். அதனால இதை நம்ம சொல்லவே வேணாம், இதை இப்படியே நம்ம கடந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
அது சரி அப்படின்னு சொல்லி பாண்டியனுக்கும் புரியும். அதுக்கப்புறம் அவங்க பேசிக்குவாங்க. அப்போ இந்த உலகம் வந்து எவ்வளோ பேராசைகளால் இதாக இருக்குது, ஆனால் வந்து அவங்க எந்த அளவுக்கு தூய மனதோடு இருக்காங்க, கிம் எப்படி வந்து எதுக்குமே ஆசைப்படாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். நானும் கூட ஆசைப்பட்டு, டாக்டர் சொல்லுவார், ஆசைப்பட்டு அந்த வைரத்தை கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன், நான் கிம்மை பார்த்து வணங்கின உடனே அதை தூக்கி எரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்புறம் பாண்டியனுக்கு தோணும், அவர் விழுந்து வணங்கினாரு, நான் அவனை வணங்கலையே அப்படின்னு சொல்லும் பொழுது டாக்டர் சொல்லுவார், இல்லை பாண்டியன், எனக்கு சாதாரணமாக விடை கொடுத்த கிம் வந்து உங்களுக்கு அப்படி விடை கொடுக்கல, அவர் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னார், நீங்கள் நிச்சயம் அவரை வந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே வழியை பார்த்து கவனமாக அவங்க திரும்பி இறங்கி வர்றதோட அந்த கதை முடியுது.